ஓம் சக்தி, ஓம் சிவசக்தி. இந்த உலகில் அசுர சக்தி உச்சம் தொட்ட காலம் ஒன்று இருந்தது. தேவர்கள் நடுங்க, முனிவர்கள் தவம் கலைந்து, தர்மமே சோதிக்கப்பட்ட காலம். அந்த இருளின் தொடக்கமே சூரபத்மன். இவன் பிறந்தது சாதாரணமல்ல, இவன் வளர்ந்ததும் சாதாரணமல்ல. இவனுக்கு பின்னால் இருக்கும் சாபம், தவம், வரம் அனைத்தும் சேர்ந்துதான் இந்த அசுர ராஜாவின் கதையை உருவாக்கின. இது வெறும் அசுரன் கதையல்ல. அகந்தை எவ்வளவு உயர்ந்தால் அழிவு எவ்வளவு நிச்சயம் என்பதை உலகத்துக்குச் சொன்ன வரலாறு. இப்போது மனதை ஒருமுகப்படுத்தி இந்த கந்த புராணத்தின் அதிக சக்தி வாய்ந்த அத்தியாயத்தை ஆரம்பிப்போம். சூரபத்மன் பிறப்பு. அசுரர்களின் ஆட்சி அந்த காலத்தில் ஒரு பயங்கர நிழல் போல மூன்று உலகங்களையும் மூடியிருந்தது. வேத மந்திரங்கள் ஒலிக்கவில்லை. யாக அக்னிகள் அணைந்தன. தேவலோகத்தில் சிரிப்புகள் மறைந்தன. பூமியில் மனிதர்கள் அச்சத்தில் வாழ்ந்தனர். இந்த அநீதிக்கு ஒரு முடிவு அவசியம். அந்த முடிவை கொண்டுவர ஒரு தெய்வ அவதாரத்தை இந்த உலகம் எதிர்பார்த்துக் கொண்டிருந்தது. தேவர்கள் கைலை சென்ற தருணம். சூரபத்மனிடம் தோற்ற தேவர்கள் அனைவரும் தங்கள் சக்தியை இழந்து மனத்தில் பெரும் வேதனையுடன் பிரம்மாவின் தலைமையில் கைலை மலை நோக்கி புறப்பட்டனர். அங்கே பனி சூழ்ந்த புனித கைலையின் உச்சியில் ஆழ்ந்த தியானத்தில் அமர்ந்திருந்தார் சிவபெருமான். தேவர்கள் அவரது பாதங்களில் விழுந்து கண்ணீர் மல்க வேண்டினர். ஓம் நமசிவாய, எங்கள் உலகம் அழிவின் விளிம்பில் உள்ளது. சூரபத்மன் உங்கள் வரத்தால் அகந்தையில் மூழ்கி தர்மத்தை அழித்து வருகிறான். எங்களை காப்பாற்ற உமது அருள் மட்டுமே வழி. கைலை முழுவதும் மௌனம் சூழ்ந்தது. சிவபெருமான் மெதுவாக கண்களை திறந்தார். அந்த ஒரு பார்வையே பிரம்மஞ்சத்தை நடுங்க செய்தது. அவரது நெற்றியில் மூன்றாவது கண் மெதுவாக திறந்தது. அந்த கண்களிலிருந்து 6 தீப்பொறிகள் வெளிப்பட்டன. அந்த தீப்பொறிகளின் உஷ்ணம் சூரியனையும் விட பல மடங்கு அதிகம். தேவர்கள் நடுங்கினர். பிரம்மஞ்சமே அதிர்ந்தது. சிவன் கூறினார், இந்த சக்தி இந்த உலகில் நேரடியாக பிறக்க இயலாது. இதனை சரவண பொய்கையில் சேருங்கள். அந்த 6 தீப்பொறிகள் வானத்தைத் தாண்டி சரவண பொய்கையில் விழுந்தன. அந்த புனித நீர் ஒரு தாயின் கருப்பை போல அந்த சக்தியை தாங்கியது. அங்கே வாழ்ந்த 6 கார்த்திகை பெண்கள் அந்த தீப்பொறிகளை அன்புடன் கையில் எடுத்தனர். அந்த தீப்பொறிகள் மெதுவாக 6 தெய்வ குழந்தைகளாக மாறின. அந்த குழந்தைகளின் முகங்களில் புன்னகை, உடலில் ஒளி, கண்களில் தெய்வ சக்தி.
பார்வதி தேவி அந்த குழந்தைகள் பற்றிய செய்தியை அறிந்து சரவண பொய்கை வந்தார். அந்த 6 குழந்தைகளையும் ஒரே நேரத்தில் அன்புடன் தழுவினார். அந்த நொடியில் ஒரு அதிசயம். 6 குழந்தைகள் ஒன்றாக இணைந்து ஒரே தெய்வ வடிவமானது. அவனுக்கு 6 முகங்கள், 12 கண்கள், ஒளிரும் தெய்வ உடல். அவன்தான் ஆறுமுகன், குமாரன், முருகன். தேவர்கள் ஆனந்த கண்ணீர் சிந்தினர். வேல் அருளல், சக்தியின் ஆயுதம். பார்வதி தேவி தன் இதயத்திலிருந்த மகாசக்தியை ஒரு ஆயுதமாக மாற்றினார். அதுதான் வேல். அந்த வேல் முருகனின் கையில் சென்றதும் பிரம்மஞ்சம் ஒளிர்ந்தது. பார்வதி தேவி கூறினார், இந்த வேல் தீமையை அழிக்கும், அநீதிக்கு முடிவு எழுதும், தர்மத்தின் வெற்றி உன் கையில் உள்ளது. தேவ சேனாதிபதி பட்டம் வழங்குதல், போருக்கு முன் தோன்றிய அமைதி. இந்திரன் முருகனை வணங்கி, நீயே எங்கள் தளபதி என்று கூறினான். அன்ற நாளிலிருந்து முருகன் தேவ சேனாதிபதியானார். அவர் நடக்கும்போது பூமி துளிர்த்தது, வானம் ஒளிர்ந்தது. சூரபத்மனின் அச்சம். அசுரலோகத்தில் சூரபத்மன் ஒரு அச்சத்தை உணர்ந்தான். இவன்தான் பிரம்ம வரத்தில் சொன்ன அந்த இளைஞனா? போர் நெருங்குகிறது. இப்படித்தான் சாபத்தின் நிழலில் பிறந்து வரத்தின் உச்சத்தில் வளர்ந்த சூரபத்மன். அவன் பெற்ற வரம் அவனை அரசனாக்கியது. ஆனால் அவனுக்குள் வளர்ந்த அகந்தை அவனையே அழிவின் பாதைக்கு அழைத்து சென்றது. இந்த கதையிலிருந்து ஒரு உண்மை மட்டும் தெளிவாகத் தெரிகிறது. தவம் வலிமை தரும். ஆனால் பணிவு இல்லையெனில் அதே வலிமை அழிவாக மாறும். அடுத்த அத்தியாயத்தில் சூரபத்மனின் ஆட்சி, தேவர்கள் அனுபவித்த துயரம் மற்றும் அவனை அழிக்க உருவான தெய்வீக சக்தியின் தொடக்கம். கந்தபுராணம் அடுத்த பகுதி மிகவும் சக்தி வாய்ந்தது. இந்த கதையை முழுமையாக கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோ உங்கள் மனதிற்கு பிடித்திருந்தால் லைக் அண்ட் ஷேர் செய்ய மறக்காதீர்கள். ஓம் முருகா, வெற்றிவேல், வீரவேல், ஓம் சரவணபவ.